ஹலோ வியூவர்ஸ், நம்ம சேனலில் சோலார் சம்மந்தமான இன்ஸ்டலேஷன் வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி மத்திய அரசு அறிவித்து செயல்பாட்டில் இருக்கக்கூடிய பிஎம் சூரியகார் யோஜனா இந்த திட்டத்தின் கீழே நாம் சங்கரங்கோயிலில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற 3 kilowatt on grid solar system இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க subsidy சோலார் ப்ராஜெக்ட் பற்றி பார்க்கலாம். யூடிஎலோட 535 watts mono PERC off cut DCR panels 6 வந்து இந்த ப்ராஜெக்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. ஏன் டிசிஆர் பேனல்னு கேட்குறீங்களா? subsidy ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் மேக் பேனல்ஸ் தாங்க யூஸ் பண்ணணும். ஸோ நாமளும் யூடிஎலோட 535 watts mono PERC off cut DCR panel வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். யூடிஎலோட 3 kilowatt on grid solar inverter வந்து 10 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோட கிடைக்குது. ஸோ அந்த இன்வெர்ட்டர் தான் இந்த ப்ராஜெக்டில் நாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். தென் அதர் ஆக்சசரிஸான ACDB, DCDB, DC cable, AC cable, structure, earthing, lightning arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க நாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா ப்ராஜெக்ட்லையுமே நம்ம குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் மட்டும் தாங்க யூஸ் பண்ணுறோம். solar subsidy ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் லைட்னிங் அரஸ்டர் மஸ்ட்டுங்க. ஸோ நம்ம ப்ராப்பர் 2 எர்த்திங்கோட லைட்னிங் அரஸ்டரும் நீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் டாப் டு பாட்டம் எல்லாமே நாங்கள் தாங்க செஞ்சு கொடுத்தோம். அப்படி என்ன செஞ்சு கொடுத்தேன்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த subsidy ப்ராஜெக்ட்காக ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்து லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பிஎம் சூரியகார் யோஜனா இந்த திட்டத்தின் கீழுள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நம்ம எல்லாமே பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்கோங்க. ஸோ மக்களே, இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு சோலார் போடணுமா? அதுவும் subsidy யோட சோலார் போடணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு subsidy ப்ராஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறோம். அன்டில் then by பாய் மக்களே.